இல்லையா? பெருசாக இருந்துச்சா இல்லை சிறுசாக தான் இருந்துச்சா?
சிறுசு தான். அதை எடுத்து இங்க போடுறா.
எடுக்கணும், அப்படியே எடுக்க.
இங்க வேலை செய்யறவங்க.
இல்லை, அரிசி சாக்கு நல்ல சாக்கு எடுத்து கொடுங்க.
இந்த சாக்கு அதுமா உங்களுக்கு கை தெரியும். இந்த வெள்ளை சாக்கு இருக்குல்ல, அந்த ஏய், இந்த வெள்ளை இந்த இருக்குல்ல.
பாம்பு நல்ல பாம்பு.
நல்ல பாம்பா?
ஆ.
இந்த இதில் போட்டுக்கலாம். இதில் பெருசா.
எங்கே ஒளியிறாதான் பார்த்தாச்சுல, வா. அதுக்கு மேலே இடம் இல்லை, வாங்க. Welcome. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நில்றா நில்றா, பயப்படா. நில்றா நில்றா. ஸோ யதார்த்தமாக தான் பாம்பு பார்க்குறீங்க. பாம்பு ஆ நல்ல வேலை. அந்த செங்கல் இதெல்லாம் வைக்காதீங்க அந்த இடத்துலையே. செங்கல் இருந்தாலே நல்ல பாம்பு வந்துடுவாங்க, தேடி வருவாங்க. வந்துட்டு தங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் தங்குறதுக்கு நம்மளே அப்புறம் இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும்.
வேண்டாம்.
ஒத்த செங்கல் தான் வைக்கணும்னு சொன்னாங்க.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
மஞ்சள் பயிரே
அமைதியா இருங்க.
ரொம்ப சிறுசாக இருக்கு.
நில்றா நில்றா, பயப்படா. நில்றா நில்றா. ஸோ யதார்த்தமாக தான் பாம்பு பார்க்குறீங்க. பாம்பு ஆ நல்ல வேலை. அந்த செங்கல் இதெல்லாம் வைக்காதீங்க அந்த இடத்துலையே. செங்கல் இருந்தாலே நல்ல பாம்பு வந்துடுவாங்க, தேடி வருவாங்க. வந்துட்டு தங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் தங்குறதுக்கு நம்மளே அப்புறம் இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும்.
ஒத்த செங்கல் தான் வைக்கணும்னு சொன்னாங்க.
ம், நல்ல பாம்பு.
இந்தாப்பா தம்பி கயிறு.
நான் எப்போதுமே யூடியூப்ல
போ, உள்ளே போ. கயிறு கொடுங்க, கயிறு கொடுங்க.
எப்படி கேட்குது எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வரோம்ல, அவங்க பெருசு பெருசாக பிடிச்சிட்டு உள்ளே போப்பா அப்படின்னா என்ன ஐயா கோவப்படாதீங்க அவங்க.
இப்போ கையோடையே இங்கே பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் சேர்ந்துருக்கு பாருங்கள். அப்போ அதில் வந்து கரப்பாம்பூச்சி, பாச்சா, பல்லி, தவளை, எலி வந்து அடையும். அப்போ இவங்க வந்து சாப்பிட்டுட்டு இடம் நல்லா இருக்கிறப்ப இங்கேயே தங்க ஆரம்பிச்சிடும்.
போட்டு நான் எல்லாம் சாமான் ரெடி பண்ணேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, பிடிச்சிட்டோம். பார்க்கலாம் என்ன பண்ணுவீங்க, அங்கே ஸ்டே ஆயிரும். அழகாக பாருங்கள், ஃபுல்லாக இடம். அது இப்போ இருக்கிற குளிர் கிளைமேட்டுக்கு இந்த இடம் செட் ஆயிரும். அதனால் தயவுசெய்து அப்படியே க்ளீன் பண்ணிடுங்க.
ம்.
க்ளீன் பண்ணி நீட்டாக ப்ளீச்சிங் பவுட்ரு, கல் உப்புலாம் அடியில் போட்டு தூவி விட்டுட்டு முடிச்சோம்.
கல் உப்புக்கு வராதோ?
கல் உப்பு, ப்ளீச்சிங் பவுட்ரு அந்த தன்மை இருக்கிற வரைக்கும் தான்.
ஆ ஆ ஆ.
ஒரு தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் தன்மை மாறிடும்ல, அந்த மாதிரி போடணும்.